நமக்கு முக்கியமான பாடங்கள் எப்போது கிடைக்கின்றன தெரியுமா? ஒரு புத்தகத்திலிருந்து அல்ல, ஆனால் ஒரு பெரும் தோல்வியிலிருந்து, ஒரு பெரும் இழப்பிலிருந்து, அல்லது மனதை உருக்கும் நிகழ்விலிருந்துதான். நாமெல்லாம் சுகமான வாழ்க்கையை விரும்புகிறோம். பாதுகாப்பான பாதை, எப்போதும் சந்தோஷம், இதுதான் ஆசை. ஆனால் உண்மையில் நம்மை வளர்க்கும் விஷயங்கள் பெரும்பாலும் துன்பம் தரும் அனுபவங்களே. ஒரு நண்பனை நினைவூட்டுகிறேன். அவர் தனது கனவு வேலையை இழந்தார். அந்த நாள் அவர் என்னிடம் கூறினார், நான் இனிமேல் யார் என்று எனக்கே தெரியவில்லை. ஆனால் சில வருடங்கள் கழித்து அவர் சொன்னார், அந்த வேலை இழப்புதான் எனக்கு நடந்த மிக சிறந்த விஷயம். ஏன் தெரியுமா? அவர் புதிய தைரியத்தை, மறைந்துள்ள திறமைகளை, உண்மையான நான் என்பதைக் கண்டார். அவர் ஒரு பதவியும் சம்பளமும் அல்ல. அவர் அதைவிடவும் பெரியவர். நாம் வாழும் உலகம் சுகம் மட்டும் தேடும் உலகம். வலி, தவறு, தடைகள் வேண்டாம் என நினைப்போம். ஆனால் ஒரு விதை வளர அது உடைய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஒரு தசை வலுப்பட அது கிழிக்கப்பட வேண்டியது அவசியம். ஒரு வைரம் அழுத்தத்தில் இருந்துதான் உருவாகிறது. அதே மாதிரி நம்முடைய மனமும், நாம் சவால்களை சந்திக்கும் போது நம்முள் புதிதான சக்திகள் பிறக்கின்றன. நான் கல்லூரியில் இருந்தபோது ஒரு முக்கியமான தேர்வில் தோல்வியடைந்தேன். அப்போது உலகமே முடிந்தது போல தோன்றியது. ஆனால் அந்த தோல்வி என்னை சிந்திக்கவும், மறுபடியும் தொடங்கவும், வலுப்பெறவும் கற்றுத்தந்தது. நான் பயமில்லாமல் உதவி கேட்க கற்றுக்கொண்டேன். இப்போது அந்த மதிப்பெண் நினைவில்லை. ஆனால் அந்த பாடம் என்றும் நினைவில் இருக்கிறது. துன்பம் நம்மை நிறுத்துகிறது. நாம் ஓடும்போது பார்க்காத உண்மைகளை நேராக பார்க்க வைக்கிறது. முகமூடிகளை கழற்றி நம்மை நம்மிடம் சந்திக்க வைக்கிறது. ஒரு பட்டாம்பூச்சி கதையை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கூட்டின் உள்ளிருந்து வெளியே வரும்போது அது மிகவும் போராடுகிறது. யாராவது அதற்கு உதவி செய்யும்போது அந்த பட்டாம்பூச்சியால் பறக்க முடியாது. அந்த போராட்டம்தான் அதன் இறக்கைகளை வலுப்படுத்தும். நாமும் அதே மாதிரிதான். ஸ்டோயிக் தத்துவத்தில் அமார்ஃபாத்தி என்ற கருத்து உண்டு. உங்கள் விதியை விரும்புங்கள் என்பது அர்த்தம். சம்பவங்களை எதிர்த்து போராடாமல் அதை ஒரு கற்றல் வாயிலாக பார்க்க வேண்டும். நீங்கள் அறிந்த பெரிய மனிதர்களைப் பற்றி சிந்தியுங்கள். அவர்கள் சாதனைகளை விட அவர்களின் தோல்விகள், கஷ்டங்கள், காயங்கள்தான் அவர்களை உருவாக்கின. அந்த வலிகளிலிருந்துதான் அவர்கள் உண்மையான வலிமையை பெற்றனர்.
நாம் எல்லோரும் தைரியம் வேண்டும் என சொல்கிறோம். ஆனால் தைரியம் பயமில்லாமல் தோன்றாது. ஞானம் தவறுகளிலும் கஷ்டங்களிலும் பிறக்கிறது. கருணை நம் சொந்த துன்பத்திலிருந்து வருகிறது. துன்பத்தை தேடி செல்ல வேண்டாம். ஆனால் அது வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வோம் என்பது நம் தேர்வாக இருத்தல் வேண்டும். இதென்ன சோதனை என கேட்பதை விட,
இதில் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று கேளுங்கள். இதில் நான் என்ன மாற்றத்தை அடையப் போகிறேன்? இதன் பிறகு நான் எப்படி உருவாகப் போகிறேன் என்று யோசிக்கவும். ஜப்பானில் Kintsugi என்ற அழகான கலை உண்டு. ஒரு மண்பானை உடைந்தால் அதை தங்கத்தால் சரி செய்வார்கள். அந்த பிளவுகள் மறைக்கப்படவில்லை. மாறாக அவை அழகாக மின்னுகின்றன. அவை அதன் வரலாற்றை மகிமைப்படுத்துகின்றன. நமது உணர்ச்சி புண்களை இப்படி பார்த்தால் எப்படி இருக்கும்? அவை நம்மை பலவீனப்படுத்தும் சின்னங்கள் அல்ல, மாறாக நம்முடைய துணிச்சலின் சின்னங்கள். ஒரு இருண்ட பாதையில் நடக்கும்போது பட்டாம்பூச்சியையும் விதையையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சோதனைகள் அழைப்புகளாக இருக்கின்றன. உங்களை மேலும் அறிய, மேலே உயர அழைக்கும் வாயில்கள். துன்பம் நம்மை உடைக்கலாம் அல்லது உருவாக்கலாம். நாம் என்ன சந்திக்கிறோம் என்பதை மாற்ற முடியாது. ஆனால் அதை எப்படி அர்த்தமாய் மாற்றுவது என்பதை தேர்வு செய்ய முடியும். இப்போது நீங்கள் ஒரு கடினமான காலத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், ஒரு ஆழமான மூச்சை எடுங்கள். நீங்கள் உடைந்து விடவில்லை. நீங்கள் உருவாகிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நாள் திரும்பி பார்த்தபோது, இது வீழ்ச்சி அல்ல, இது உங்கள் எழுச்சி என்று தெரிந்து கொள்வீர்கள். உங்கள் கதையை கமெண்டில் பகிருங்கள். எந்த சவால் உங்களை மிகவும் மாற்றியது? அது எப்படி உங்களை மாற்றியது? இந்த செய்தி உங்களை தொட்டிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள். மேலும் மனம், வாழ்க்கை, உண்மை பற்றி பேசும் பயணங்களுக்கு எங்களுடன் இருங்கள். நன்றி.